ஆ
ஹாய் சொல்லு. அங்க உட்காந்து சொல்லு.
ஐ
அங்க உட்கார்ந்தீங்கன்னா தான் தெரியும்.
தெரியும்.
இங்க இங்க உட்காரு. நான் என்னன்னு சொல்லு.
ஐ
ஹாய். சரியா, நீ வச்சிருக்கிறதெல்லாம் என்னென்ன டாய்ஸ்ன்னு சொல்லு.
இரண்டாயிரத்து
இது என்னது? அது என்னது?
தாய்ச்
அதான் என்ன டாய்? அது என்னது?
பத்தாயிரத்து தாய்ச்
ஆ, டாய்ஸ் தான். அது பஸ்ஸா, லாரியா, டிராக்டரா, என்னது அது?
தாடி
இங்க ஒன்று இருக்கே கீழே, அது யார் வாங்கி கொடுத்தா?
நைட்டா
இது இது யார் வாங்கி கொடுத்தா?
அம்மா
அதை எடுத்து காட்டு. உனக்கு எது பிடிக்கும் ரொம்ப?
இது
லாரி தான் பிடிக்குமா?
அம்மா
நீ என்ன ஆக போற? டாக்டரா போறியா, இல்லை இன்ஜினியர் ஆக போறியா, இல்லை
நானா போலி தானா நானா போலி
போலீஸ் ஆக போறியா?
அம்மா
என்ன போலீஸ்?
பட்டு போலி பட்டு போலி நானா தாத்தா அம்மா
ஆ, டாக்டரா? டாக்டர் என்ன பண்ணுவாங்கம்மா?
நானா பூச்சி
ஊசி போடுவாங்களா?
அம்மா
உனக்கு ஊசி போடலாமா?
ஆனா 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 தாத்தா
நீ தான் டாக்டர், நீ தான் ஊசி போடணுமா?
ம் ம்
எப்படி ஊசி போடுவ?
இப்போ
குத்திடுவியா?
ம்
வலிக்கும் இல்ல?
அம்மா நண்டு போறேன் இது
ம். ஆ, வலிக்காம போடுறியா?
ம் இந்த போறேன் அம்மா
இன்ஜெக்ஷன் போடுறியா? யாருக்கு போடுற?
அம்மா
அப்புறம் யாருக்கு போடுவ? மித்துக்கா?
ம்
சரி, கீழே உட்காந்து உன் பேர் என்னன்னு சொல்லு.
ம் ம்
துணியெல்லாம் கலைச்சிடாத.
ம்
ம், உன் பேர் என்ன?
சிஎச்
உங்க அண்ணன் பேர் என்ன?
எட்டு
உங்க அப்பா பேர் என்ன?
தாத்தா தாய
அம்மா பேர் என்ன?
தாமிலி
உங்க அண்ணா எங்க போயிருக்கான்?
கோலை போயிட்டோம்.
நீ ஸ்கூலுக்கு போலியா?
ஏன்னா நான் கொத்து கோலை போறேன்.
கொத்த ஸ்கூலுக்கா?
ஆமா
யார் சேர்த்தி விடுறது?
நீரா
யாரா? மித்து திவியை காணோம். திவி எங்க போயிட்டான்?
அது இதுதான்
எங்கடா இருக்கா?
வரல.
எங்கே பார்க்கலாம். சர்ப்ரைஸ்.
நான் இங்கே துணி மடிச்சிட்டு இருக்கேன்.
மாமா மாமா.
அவன் இங்கே விளையாண்டுட்டு இருக்கான்.
அவனா ரெண்டா
யார் விளையாண்டுட்டு இருக்கா?
நானா
நீ தான் விளையாண்டுட்டு இருக்க.
நானா பை
நீ தான் பேய்.
இ
ஐயோ எனக்கு பயமா இருக்கு,
ப ப ப ப
பயமா இருக்குடா.
ப
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம்.
ஏனா பை.
நீ தான் பேய். சரி, நான் துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டேன் ஒரு ரவுண்டு. இது ரெண்டாவது ரவுண்டு மடிச்சிட்டு இருக்கேன். ஒயிட் கிளாத்ஸு எல்லாமே இங்கே வந்து எல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருக்கேன்.
ம்
அவன் வந்து பெட்டில் விளையாண்டுட்டு இருக்கான். அவனுக்கும் டைம் பாஸ் ஆகணும் இல்லையா?
ஐயோ ஐயோ no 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 no.
ஸோ அதனால் விளையாண்டுட்டு இருக்கான். So next என்ன வேலைன்னா துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு கவுனி அரிசி கஞ்சி வச்சு த காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
பாய். அம்மா ஊட்டிட்டு போயனா
எங்கே போகிற?
ஊட்டிட்டு போயனா ஊட்டி ஊட்டிட்டு போயனா.
ம் ஐயோ வலிக்குது, ஊசி போடாதீங்க டாக்டர், வலிக்குது. வலிக்காம போடுங்க ஊசி. வலிக்குது வலிக்குது, வேணாம் வேணாம் வேணாம், விடுங்க டாக்டர். நம்ம போய் நம்ம போய் துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு, சரியா?
நான் ஊட்டி நான் ஊட்டிட்டு போயணும்.
சரி நான் சொல்றேன் கேளு.
ம்
துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு நம்ம போய் மம்மம் செய்யலாமா?
ம் நான் ஊட்டிட்டு போயணும்.
சரி நீ ஊசி போட்டுட்டு உன்னோட திவி குட்டி எங்க?
ம் நான் வந்தா தெரியுமா?
ஆ எங்க வச்சுட்டு வந்துட்ட?
అందరూ నా నా బయలు தெரியுமா?
சரிம்மா, சரி பாய் சொல்லிடுமா.
பாய்.
நான் போய் மம்மம் செய்ய போறேன், அம்மா போய் மம்மம் செய்ய போறாங்கன்னு சொல்லிடு.
பேச தப்பு பண்ணியா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றியா?
பாய்.
பாய், நான் விளையாட போறேன்னு சொல்லிடு.
போறேன்.
சரி பாய்.
பாய்.
கவுனி அரிசி கஞ்சி வைக்கிறதுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ப்ரிப்பேர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். ஸோ நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். டாப்பிங்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் ஒரு பத்து டு பன்னெண்டு வந்து தொளிச்சு அதை வந்து கழுவி வச்சுருக்கேன். ஸோ கவுனி அரிசி கஞ்சி வந்து நான் இப்போ ஒரு டுவெல் தேர்ட்டி கிட்ட பண்ணுறேன். நம்ம one o'clock to one thirty அந்த மாதிரி சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம டுவெல் தேர்ட்டி அந்த மாதிரி செஞ்சோம்னா நல்லா வார்மாக சூடாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு டுவெல் தேர்ட்டி மாதிரி தான் வந்து கிச்சனுக்குள்ளேயே வந்தேன். ஸோ ஃபஸ்ட் வந்து வெங்காயம், மிளகா ப்ரீ பிளான் எல்லாம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதோட குக்கிங் டைம் ரொம்ப கம்மி, ப்ரிப்ரேஷன் டைமும் கம்மி தான். ஸோ டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷனும் பண்ணிடலாம். அதே மாதிரி டென் மினிட்ஸில் வந்து நம்ம குக்கரில் போட்டுட்டோம்னா அது விசில் வர வரைக்கும் தான் குக்கிங் டைம், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து கவுனி அரிசி வந்து ஒரு கிளாஸ் அளவு வந்து ஊற வச்சுருந்தேன்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கவுனி அரிசி ஊற வச்சுருக்கேன். ஸோ ஒரு கிளாஸ் அளவு ஊற வச்சுருக்கேன்.
சப்போஸ் நீங்கள் வந்து ஓவர் நைட் சோக் பண்ணுறீங்கன்னா நார்மல் வாட்டர்லேயே நைட்டு மொதல் நாள் நைட்டு ஊற ஊற வச்சுக்கலாம்.
ஸோ நல்லா வாஷ் பண்ணி சோக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது என்ன பண்ண போகிறேன்னா,
எவ்வளோ வேணுமோ அடுத்த நாள் மதியானம் நீங்கள் சமைச்சிக்கலாம். அப்படியே இருந்தாலும் காலையிலையும் சமைச்சிக்கலாம்.
ஸோ நீங்கள் ஓவர் நைட் சோக் பண்ணல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சப்போஸ் நீங்கள் வந்து காலையில் தான் ஊற வைக்கிறீங்க மதியானம் செய்கிறதுக்கு அப்படின்னா நல்லா சுடுதண்ணியில் வந்து ஊற வச்சுட்டோம், இல்லைன்னா வார்ம் வாட்டரில் ஊற வச்சிட்டோம்னா நல்லா ஊறிக்கும்.
காலையில் எழுந்திரிச்சோன்னா ஹாட் வாட்டரில் சோக் பண்ணிவிட்டு மதியானம் செய்கிறீங்கன்னா ஓகே தான். ஸோ இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக
இந்த மாதிரி பல்ஸ் மோடில் வந்து ஒன்றா ரெண்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ப்ரெஷர் குக்கரில் வந்து நீங்கள் எந்த பல்சஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு, பச்சை பயிறு, கொள்ளு, அதுக்கப்புறமா துவரம் பருப்பு, எந்த பருப்பு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இந்த பருப்பு யூஸ் பண்ணும்போது நமக்கு ப்ரோட்டீன் ரிச்சாகவும் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால் நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ பாசிப்பருப்பு நல்லா வறுத்துட்டு அதோட அரோமா வெளியே வர வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கவுனி அரிசி கூடவே வந்து சின்ன வெங்காயம், தட்டி வச்ச பூண்டு, அப்புறமா பச்சை மிளகா, கறிவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா வந்து என்ன கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கணும். ஸோ இதில் வந்து நம்ம காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். லாஸ்ட்டாக வந்து இறக்கணுன்னா நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். சர்விங் பண்ணும்போது பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போவே வந்து பெப்பர் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மையாக இருக்கும். ஸோ அந்த அரோமா டேஸ்ட்டும் எதுவுமே நல்லா இருக்காது. ஸோ அதனால் கடைசியில் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். எப்படி நம்ம சூப்புக்கு வந்து கடைசியில் வந்து பெப்பர் ஆட் பண்ணுவோம், அதே மாதிரி தான் இதுக்குமே கடைசியில் தான் பெப்பர் ஆட் பண்ணிப்போம். ஸோ இதுக்கு வந்து தேவையான அளவு வாட்டர் எந்த கன்சிஸ்டன்சியில் வேணும் அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சப்போஸ் வந்து ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணிட்டீங்க, நல்லா வெந்துருச்சு அப்படின்னா கடைசியில் எப்படி கன்சிஸ்டன்சியை வந்து நம்ம வந்து இது பண்ணுறதுன்னா சுடுதண்ணி நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி ஊற்றி கன்சிஸ்டன்சியை வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வாசத்துக்காக சீரகத்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ப்ரெஷர் குக்கரை நம்ம மூடி வச்சிடலாம்.
செம்மையாக இருக்குது. அந்த வாசமே சூப்பராக இருக்குது.
ஸோ மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் வந்து இறக்குனா சூப்பரான கவுனி அரிசி கஞ்சி இல்லைன்னா பாரிஜ் ரெடி ஆயிரும். ஸோ நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ I mean while வந்து கவுண்டர் டாப்பு இதெல்லாம் வந்து ஒரு கிளம்ஸியாக அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டோமா அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அங்கே வந்து பையன் விளையாண்டுட்டு இருந்தான். நான் கொஞ்ச நேரம் அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் இல்லையா? ஸோ அவன் பாட்டுக்கு கொஞ்ச நேரம் அவன் டைம் தனியாக விளையாண்டுட்டு இருந்தான். ஸோ அந்த மீன் டைமில் நம்ம பாரிஜும் செஞ்சுட்டு போயிட்டோம்னா அவன் கூட இன்னும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக இந்த கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒர்க் லோடு ரொம்ப கம்மியாக இருக்கும். இல்லைன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்து கடைசியில் நம்ம செஞ்சோம்னா நமக்கு வேலை நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும்.
மூணு விசிலுக்கு அப்புறம் விசிலெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்மளுடைய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. க பாரிஜ் பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. ரொம்ப தண்ணி கம்மியாக விட்டிங்கன்னா என்னென்னா அடி பிடிச்சிக்கும். அதனால சிம்மிலே வச்சுட்டு மூணு விசில் விட்டு இறக்கிடணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ஏன்னா நம்ம ஒன்றா ரெண்டாக வந்து பல்ஸ் மோட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து கீழே வந்து ஒட்டிக்கும். ஸோ இப்போ வந்து இதை சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் கொஞ்சம் பவுலில் எடுத்து போட்டுட்டு பெப்பர் சர்வ் பண்ணும்போது பெப்பர் கூடவே வந்து டாப்பிங்ஸ்க்கு வந்து சின்ன வெங்காயம் இல்லைன்னா வந்து பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஆயில் இல்லை, இதுக்கு எல்லாமே வந்து வெயிட் லாஸ்க்கும் சரி, டயட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அதே மாதிரி ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்க, அப்போ வந்து நல்லா வந்து லைட்டாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பசி ரொம்ப நேரத்துக்கு தாங்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ஃபேமிலியில் வந்து குழந்தைங்களுக்குமே ரொம்ப நல்லது. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.